ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புதப்ர சோதயாத்து. புதன்கிழமை என்று சொல்லக்கூடிய பொன்பிறவியில் புதையல் பிறவியில் அவதாரம் செய்கின்றவர்கள் பூமியில் மகாவிஷ்ணுவின் பெருமாளின் ஏழுமலையானின் அருட்கடாட்சம் பெற்றவரால் மட்டுமே புதன்கிழமையில் இப்பூமியில் ஒரு மனிதனால் அவதாரம் செய்ய முடியும். முற்பிறவியில் செய்த நற்பிறவின் காரணமாக காக்கும் கடவுளாகிய நாராயணனின் அவதாரத்தில் வருவதற்கு இந்த புதன்கிழமை மிகவும் முக்கியமானது. கிழமைகளில் முக்கியமானது நவக்கிரகங்களை புதன் பகவான் கீர்த்தி சிறியவராக இருந்தாலும் மூர்த்தி பெரியவர். விரல்களில் சுண்டவர்களுக்கு காரணகர்த்தானவர். கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற தொழில்நுட்ப அறிவு ஜீவிகளாலும் சம்பாதிக்கும் ராஜயோகம் தருவ இந்த புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவானின் கோரையில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த புதன் பகவானின் நாட்களில் புதன்கிழமையில் பிறந்தவர்கள் புத்தி சாதுரியம் அதிர்வு பெற்றவர்களால் பணவரவுக்கும் புத்தி கூர்மைக்கும் பஞ்சமில்லாமல் வாழக்கூடியவர்கள். உலகத்தை தன்னுடைய புத்தி சாதுர விலைக்கு வாங்கி விடுவார்கள். சரஸ்வதி தேவியின் அருட்கடாட்சம் பெற்று நாவினால் மிக பெரும் ராஜயோகத்தை பெற்றுவார்கள். அளவுக்கு அதிகமான வாக்குப்பளிதம் உள்ளவர்கள். சிகல் சிலர் புகழ்பெற்ற ஜோதிட மாமேதைகளாக, வித்வான்களாக, ஏன் மிகப்பெரிய வக்கீலாக, மிகப்பெரிய கணித மேதையாக, அறிஞராக, கண்டுபிடிப்பாளர், ஆராய்ச்சியாளராக ஏன் உலகத்திற்கு இவர்கள் வந்து விடுகிறார்கள். சிலர் ஒரு கூட்டத்துக்கு தலைவனாகவும் மாபெரும் ராஜயோகம் படைத்த அறிஞராக வந்து விடுகிறார்கள். மிகப்பெரிய உலக கண்டுபிடிப்புகள் இவர்களால் தான் இருக்கும். இப்படிப்பட்ட புத்தி கூர்மை பெற்றவர்கள் தான் புதன் பகவான் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தை தருகின்றார். இவர்கள் வம்பால் சாதிப்பதை விட அன்பால் சாதிப்பதில் தான் ஆர்வம் காட்டுவார்கள். கணக்கில் பிலி, கணக்கில் புலியாக இருப்பவர்கள், கணக்கு போட்டு வாழக்கூடியவர்கள், கச்சிதமாய் வாழக்கூடியவர்கள். காக்கும் கடவுளாகிய அப்பன் பெருமாளின் அருட்கடாட்சம் அதிகம் பெற்றவர்கள். அதனால்தான் லட்சுமி தேவியும் இவர்கள் வீட்டில் குடியிருக்க ஓடோடி வருவார். அஷ்டலட்சுமியின் அருட்கடாட்சம் அதிகப்பட்டவர்கள். தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்கள் அருட்காட்சம் அதிகம் பெற்றவர்கள் இந்த புதன்கிழமையில் சரஸ்வதி தேவி நாவில் சரளமாய் வரும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த புதன்கிழமை அவதாரம் பெற்றவர்கள் இவர்கள் அவ்வளவு எளிதாக யார் இவர்களை ஏமாற்றிவிட முடியாது. சில வங்கியில் மிகப்பெரிய அளவுக்கு அதிகமான மிகப்பெரிய ராஜயோக அதிகாரியாக சிலர் இருக்கின்றார்கள். சிலர் தங்கத்தட்டில் சாப்பிடுற ராஜயோகத்தை சிலர் பூமியில் பெற்று விட்டார்கள். பெரும்பாலும் புதன் கண்ணில் உச்சம் பெற்றவர்களாலும் மிதுனத்தில் ஆட்சி பெற்றவர்களாலும் கன்னிராசியில் கன்னிலக்கணத்தில் உதித்தவர்களாலும் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாலும் இவர்களுக்கு அனுகூலங்கள் ஆதாயம் உண்டு. மேலும் இவர்களுக்கு ஜா வாழ்க்கையை புதன் உச்சம் பெற்றிருந்தால் சிறப்பு. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் பிறந்ததால் இன்னும் ராஜயோக சிறப்பு. ஏன் புதன்கிழமையும் பிறந்து திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தால் இந்த ஏழு மலையானி அனுக்கிரகம் பெற்று ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை பெருமாள் அவசியம் இவர்களுக்கு கொடுத்து விடுவார். இவர்களுக்கு கிழமைகளை மிகப்பெரிய புனித கிழமையாக இந்த புதன்கிழமை இவர்களுக்கு அனுசரிக்க. இந்த புதன்கிழமை இவர்கள் புலால் உணவு உண்ணக்கூடாது. இந்த புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, லட்சுமி தேவி வழிபாடு செய்வது, அன்று பெருமாளை வழிபடும் பொழுது பயிற்று உளுந்து என்று சொல்லக்கூடிய பச்சை உளுந்தை, பச்சை பயிரை தானமாக இவர் செய்வது யோகம் கொடுக்கும். பச்சை பயிரை பெருமாளுக்கு படைத்து வைத்து வழிபடும் நவீன நைவேத்தியம் பண்ணும் பொழுது யோகம் தரும். மேலும் இவர்கள் லட்டு வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை சாப்பிடுவது இன்னும் யோகத்தை விருத்தி கொடுக்கும். இவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையில் மிகவும் தனயோகம் அதிகம் பெற்றிருப்பதால் இவர்கள் நெய்யுள்ள பதார்த்தங்களை அளவுக்கு அதிகமாக அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். நெய் லட்டு, நெய் தோசை என்று நெய்யுள்ள பதார்த்தங்களை இவர் இந்த பிறப்பின் ரகசியத்தில் இவர்கள் பயன்படுத்தும் பொழுது தனயோகம், பணயோகம், குபேரயோகம் அருள் கடாட்சியம் பெற்று குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று அளவருக்கு அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய நிதி மந்திரியாக இவர்கள் வந்து விடுவார்கள். புத்தி அதிகம், புத்தி சாதுரியம் அதிகம், நல்ல அறிவை பெற்றவர்களாகவும் மிகப்பெரிய வாக்கு சாதியம் பெற்றவர்களாகவும் இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையை வந்து விடுகின்றார்கள். இவர் கலைமகளும் மலைமகளும் திருமகளும் ஒரு சேர இவர்கள் வீட்டில் வந்து விடுவார்கள். கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொழிக்கும் திருமகளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே என்று சொல்லும் அளவுக்கு கலைமகள் சரஸ்வதி, மலைமகள் சக்தி தேவி, திருமகள் லட்சுமி தேவி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியர்களும் வாசம் செய்யும் கிழமைதான் புதன்கிழமை. அதனால்தான் புதன்கிழமை பிறப்பவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள், பொன்பிறவி பெற்றவர்கள். புதன்கிழமை பொண்ணு பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைப்பாது என்பார்கள். அதுவும் புதன்கிழமை ஆண் குழந்தை பெற்றெடுப்பதை விட அந்த புதன்கிழமையில் பெண் குழந்தை ஜனனமானால் மிக பெரும் தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம். இந்த புதன்கிழமை பிறந்த குடும்பத்திற்கு அந்த பெண் வளர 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 அந்த குடும்பத்தின் செல்வாக்கும் செழிப்பும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பெண் அது கணவன் வீட்டுக்கு சென்ற பிறகு அங்கும் செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பிறை நிலவை போல இவர்கள் வாழ்க்கை ஒளிமுகத்தை போல் பௌர்ணமி சந்திரனை போல் புதன்கிழமை பிறந்தவர்கள் புதலை யோகம் பெற்று என்றும் ராஜாவாய் வலம் வருவது நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு அறிவால் அதை அனைத்தையும் சாதித்து விடுவார்கள். கெட்டிக்காரராய் இருப்பார்கள், மிகப்பெரிய ஆலோசகராய் இருப்பார்கள், மிகப்பெரிய அமைச்சராய் இருப்பார்கள், மிகப்பெரிய சபைகளில் வாதாடும் சபை திறமை பெற்றவர்களாய் இருப்பார்கள். மிகப்பெரிய நுட்பு அறிவு பெற்றவர்கள் தான் இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள். அடுக்குமொழி பேசும், இரட்டை வர்த்த வசனங்களில் பேசும் வல்லவராயும் நல்லவராயும் கணித தேர்ச்சி பெற்றவராய் இருக்கின்றார்கள் இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள். புத்திமான்கள், இவர்களை புத்தி சாதுரியம் அதிகம் பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். பெரும்பாலும் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய சுண்டு விரலுக்கு சொந்தமான இது புத்தி காதிரத்துடைய புதன் பகவான் சூரியனுடன் எப்பொழுதும் நட்பாக இருப்பார். ஆக மொத்தத்தில் இந்த புதன்கிழமை பிறந்தவர்க்கு சிம்ம ராசினரிடம் சிம்ம லக்கணக்காரருடன் இருக்கும் பொழுது இவர்களுக்கு யோகம் விருத்தி கிடைக்கும். மேலும் ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி பிறந்தவரிடம் இவர் நட்பு வைத்துக் கொள்ளும் பொழுது யோகம் விருத்தடையும். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்றவர்களாலும் சூரியன் மேஷத்தில் உச்சம் பெற்றவர்களாலும் இவர்களுக்கு அதிகம் ஆதாயம் ஏற்படும். இந்த புதனுக்கு சூரியன் மிகப்பெரிய நட்பு கிரகம் அல்லவா? ஒளியின் நாயகுடன் இந்த சூரியன் புதன் சேரும் பொழுது புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் வரவு செலவு ஒரு தொழில் அதிபராக வரக்கூடிய யோகம் ஏற்படும். புதன்கிழமை பிறந்தவர்க்கு சூரியனின் அருட்கடாட்சம் கிடைத்தால் இவர்கள் வாழ்வாங்கு வாழ்க்கை வையகத்தில் வாழ்ந்து விடுவார்கள். மிக பெரும் ராஜயோகம் பெற்று வருவார்கள். மிக பெரும் திண்ணியவராக, மிக பெரும் எண்ணியவராக, மாபெரும் சபைதனி வாதாடும் திறமை பெற்றவராக, ஏன் உலகம் போற்று உத்தமராக, கவிஞராக, நல்ல அறிஞராக, என்றும் புகழ்ச்சியாயிருக்கும் இளைஞராக இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் தான் வருகின்றார்கள். அது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். பொதுவாகவே காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய அருட்கடாட்சம் அதிகம் பெற்றவர்கள் இப்பூமி இவர்களால் தான் இருக்க முடியும். இவர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, பண வசதி கிடைத்த பிறகுதான் மற்ற ராசியினருக்கு மற்ற கிழமையில் பிறந்தவர்கள் கிடைக்கும். அந்த வகையில் காக்கும் கடவுள் ஏழுமலையான் இவருக்கு அழுக்கு அதிகமாக செல்வாக்கு யோகத்தை தர ஆயத்தமாகின்ற இவர்கள் இந்த புதன்கிழமையை பிறந்தவர்கள் புதன்கிழமையை மிகவும் புனித நாளாக கருத வேண்டும். இந்த புதன்கிழமை இவர்கள் பிறந்த நாள் என்பதனால் இவர்கள் யாருக்கும் அன்றைய நாளில் தன் கையிலிருந்து பணத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. லட்சுமி தேவி இவர்களை விட்டு ஓடோடி விடுவார். இவர்கள் அன்று அவசியம் புதன்கிழமை உணவு, நெய் உணவு அவசியம். லட்டோ அல்லது சிலேப்பியோ அல்லது ந நெய்யால் செய்யப்பட்ட மைசூர் பாகோ இவர்கள் அவசியம் அந்த புதன்கிழமை தோறும் சாப்பிட வேண்டும். இது இவருக்கு நிதர்சனமான யோகத்தை கொடுத்தும். இப்படிப்பட்டவர்கள் மிகவும் ராஜயோக பதவிகளை பெறுவதற்கு இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய லட்சுமி காட்சி அருள் பெற்று மகா குபேரனா இவர்கள் என்றென்று பல வருவது மகாவிஷ்ணு அருட்காட்சியப்பட்ட புதன்கிழமை பிறந்தவர்கள் மகா யோக்கியவான்களே, மகா புண்ணியவான்களே, மகா அதிர்ஷ்டம் உள்ளவர்களே.